இப்போ வீக்கம் கொஞ்சம் வத்திருக்கு, ஆயில்மெண்ட் போடணும். பாடி பயமாக இருக்கு நமக்கு. நேற்று ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனோம். டாக்டர் எல்லாம் சொன்னார், எல்லாம் சரி பண்ணிடலாம். ஊசி அஞ்சு ஊசி போட்டிருக்காரு. வீக்கம் இப்போ கொஞ்சம் இந்த இடமெல்லாம் முத முதுக்கு முதுக்குன்னு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் குணமாகும், உடனே குணமாகாது. இது அவ்வளோ வேதனையில் அவ்வளோ வேதனை இருக்குது இதுக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் குணமாகும். இவன் பேர் ஜீவன், ஆம்பளை பிள்ளை. அது பொம்பளை பிள்ளை கண்மலர். அது ரூமில் இருக்குது. அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது ஆரோக்கியமாக இருக்குது. இது வந்து ஜீவன், இவன் பேர். ஆயில்மெண்ட்டு மெடிசன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாம் பிள்ளைய நல்லா வெந்நீர் வச்சு கழுவி விட்டுட்டு இடுப்புல ஏற்றிருக்காங்க. இந்த இடுப்புல ஏற்றிருக்காங்க. இந்த இடுப்புல ஏத்துனதுனால பிள்ளைக்கு ரெண்டு காலம் அப்படி ஆகி எவ்வளோ நாளாக கடந்துச்சுன்னே தெரியல. இதெல்லாம் அப்பவே செஞ்சிருக்கிற வேலை. அடிபட்டோன்னே இப்படி பண்ணியிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும்.
இதுல என்னென்ன கலந்துருக்குற?
மஞ்சத்தூள், உப்பு, புளி மூணு இது எல்லாத்தையும் கலந்து குளிப்பாட்ட சொன்னாங்க. இருப்பா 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 பயமா இருக்கு எனக்கே பயம். இருப்பா இருப்பா இருப்பா, நடக்க வேணாம்ப்பா, நடக்க வேணாம்ப்பா, தேயும்பா.
என்னடி குளிச்சிருங்களாடி? சரியா போகணும்ல, பொறுத்துக்கோ.
பயமா இருக்கு எனக்கு.
இங்க பாருங்க, இங்க அவன் குளிச்சிட்டு இருக்கா, எல்லாம் வேடிக்கை பாக்குற பாருங்க. என்ன பாச்சு தம்பிக்கு?
ஜீவனுக்கு பெல்ட் போட்டாச்சு.
இவங்க பேர் வந்து ஜீவன்.
ம் இன்னும் சின்னதா இருக்கணுமா ஜீவன்.
ஜீவனுக்கு பெல்ட்டு
ம் இப்படியே ஜீவன்.
இருக்கட்டும், அவன் என்ன பண்ண போறான்?
இப்போ வந்து வெந்நீர் வச்சு கழுவியாச்சு, பிள்ளைய க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த ஆயில்மெண்ட்டை போட போகிறோம். இந்த ஆயில்மெண்ட்டு தான் இந்த புண்ணுக்கு, அந்த ஆயில்மெண்ட்டு
இந்த ஆயில்மெண்ட் தான்
புண்ணுக்கு உள்ளது. ஓட்டக்கூடாது. ம் புண்ணுக்கான ஆயில்மெண்ட்டு.
பொண்ணுக்கான ஆயில்மெண்ட்.
பயமாக இருக்கு எனக்கு.
சரி சரி,
சரி சரி சரி.
இன்னைக்கே தீத்துறாத, கொஞ்சம் கொஞ்சமாக போடு. வலிக்குது போல இருக்கு, உணர்ச்சி வருது போல இருக்கு சாருக்கு.
நேற்றையோட வீக்கம் கொஞ்சம் வத்தி இருக்குல்ல.
ம்
இந்த இந்த இடமெல்லாம் ரொம்ப வீக்கமாக இருந்துச்சு.
அந்த வத்து வீக்கமாக இருந்து
பரவாயில்ல, இந்த இடம்லாம் இந்த மாதிரி இருக்குது. இந்த இடம் மட்டும்தான் இந்த ஆயில்மெண்ட் போடுவோம். புண்ணு விண்ண விண்ணம் அதிகமாக இருக்குது. ஒரு மாதிரி ரொம்ப விண்ணம் பட்டு போயிடுச்சு பிள்ளைக்கு. இருப்பா, நல்லா காலை காட்டுப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும், சரியா? உடனே ஆகாது. இதெல்லாம் அவ்வளோ பிரச்சனையில் இருந்திருக்கான். இப்படியே ஜீவன் ஜீவன் கடவுளே, சீக்கிரம் குணமாகி எல்லா பிள்ளைங்களும் மாதிரி இருக்கணும். எல்லாம் அவனுக்குள்ள மெடிசன் பார்த்தீங்களா? எல்லாத்தையும் பார்த்துக்கங்க, எல்லாம் கரெக்டானு. டாக்டர் நல்லா அனுபவம் உள்ள டாக்டர். எல்லாமே அவனுக்கு தான். இந்த மெடிசன் ஃபுல்லாக அவனுக்கு தான். எல்லாம் உடம்பு ஹெல்த்துக்கு, இது ஜுரத்துக்கு, அப்புறம் அடிப்பட்டவங்களுக்கு ஜுரங்கிற வந்தா இந்த டானிக்க. எத்தனை சொட்டு? இது வந்து கால்சியம் டானிக்க. காலுக்கெல்லாம் நல்லா சீக்கிரம் குணமாகும். தெம்பு, காலுக்கெல்லாம் கால்சியம் வந்து தெம்புக்கு தான், காலுகை தெம்புக்கு தான்.
பார்க்குறான். அடுத்து என்ன எடுக்கிறாங்க எனக்கு முடியல சாமி, அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடு சாமி.
இந்தாடி குடி குடி.
கொஞ்சம் குடிச்சிரு, கொஞ்சம் குடிச்சிரு, கொஞ்சம் குடிச்சிரு, கொஞ்சம் குடிச்சிரு. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதாண்டி. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிரு. எப்படி குடிக்குது பாரு. அவ்வளோதான், அவ்வளோதான். சூப்பரே.
சூப்பரே சூப்பரே சூப்பரா சூப்பரு
குட்டு பாய், குட்டு பாய், குட்டு பாய்.
சூப்பரே சூப்பர்.
சரி சரி.
ம்
ஆயில் மாதிரி.
ம் இந்த இந்த பொண்ணு இல்லை, இந்த பொண்ணு இல்லை. ம்
அவ்வளோதான், முடிஞ்சா?
ம்
சாருக்கெல்லாம் கொடுத்தாச்சா?
வேணாம், கொடுத்தாச்சு. இப்போ வந்து அதில் போடணும், தூக்கி போடணும்.